ಬೆಚ್ಚಿ ಬೆಚ್ಚ ಗಂಜಿಗು ಮರುವೈ ಸುಕ್ಕ ಇಂಚ ಮಲ್ಪನೊಂದು ಏನು ತೋಜೋದು ಕೊರಪೆ ಮಾತೇ ಇಲ್ಲ ಸೊಲ್ ಮೇಲೆ ಇನ್ನೇನು ಮರವೆ ಸುಕ್ಕ ಮಲ್ಪನ ಇಂಚನ್ನು ತೋಜೋದು ಕೊರಪೆ ಮಲ್ಲ ಮರವೆ ಸಿಗದಂಡು ಇತ್ತ ಪತ್ತೆ ಏನು ಮಾರ್ಕೆಟ್ ಬೋದು ತೂಕ ಒಂದಿನ ಹೆಂಚ ಸುಕ್ಕ ನಂದು ನಿಗಲಿಗೆ ಪಂದು ಕೊರಪೆ ಫಸ್ಟಿಗೆ ಒಂದೇನು ಕ್ಲೀನ್ ಮಲ್ತ ಕನಕ மருவா இட பாயி பூரா உப்பு உண்டி ஓப்பன் உப்பு உண்டு ஒன்ஜினாடி ஆளது சோ பக்க மருவெ கன்த்தினுடனம் நீர் பார்த்தி ஓடுனா நீர் என்னொஞ்ச் முஜி நீர் இத்தொந்த க்ளீன் மல் கண்க்ளீன் மல்தண்டே இன பூரா மசாலா ரெடி மல்தெச்சு பெச்சு நெக் இத்தொந்த எண்ண பாடன் எந்த மு ஒன் நீரு பேர்சுத்தை கொத்தம்பரி ஜீர்கே தெட முஞ்சி ஹார தோந்த பாட்ல நிகழ்த்து கூட ஒன் ஓம ஒன் மெத்த நாலு பெள் உள் ஒன் சாசிணூரெல்ல பத்து கலக்க நம்ம உருள பொத்து ஊர்பு ஃபிரை ஆண்ட் ஒன் நித்திய கலக்க பான்க தாரி பெரிய நிறகு மத்திய மஞ்சு இன்ன படு பிடு நம்ம பரிமள வந்து நம்ம முட்ட பொத்து போடு மஞ்சுல தாரில மாரையெல்லாம் பொத்தாண்டு பல்லு உங்க சாமான் நம்ம மிக்சி ஜாரர் பர்து வந்து நீர் பார்த்து தெப்புக நைஸ் கடை நெக்க ஒன் துண்டு புளினு சேர்ப்பாடு மிக்சி ஜார்க்கு நம்ம பொத்து இத்தின பூரா சாமான்ல பாடா கே ஒன் துண்டு புளி பாடஙங்க பிடி மல்த கலப்பி பூடி மல்தி நீர் பார்த்து கடை தசாலே இத்த மஞ்சளு ஒஞ்சி சுத்த பிளா திர்கண்டே உள் திர் கடைவோடு பூடி மல்தண்டே நீர் கரகிச்சி இன்ச்சா ஒஞ்சி சுத்த திர்கண்டே அவ தாலு பூடி மல் தந்து தத்தொன் பெனி பெச்சிய நெக்கு ரெண்டு டேபல் ஸ்பூனு தாரதண்ண பாடியே நெச்சாண்டு நெக் அந்த சாசமி இட்பா குஜ்ஜினி பேர்சொப்பு கை மலப்பு கல்ல நெக்கி மருவி கிளீன் மலக்கித்தின மருவின பாடா இட்பெக் கொஞ்சலொட்ட நீர் பைய மருவி உப்பு ருச்சிக் தூட அத்தப்பாடியா கல்லுப்பு பாடந்தே ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ತಾ ಹತ್ತು ನಿಮಿಷ ಮರುವ ಬೈಯಾಡು ಬಾಯಿ ದೀಕ ಎತ್ತೆ ಬೈ ಬರ್ತದೆ ನೆಕ್ಕೆ ನೆಕ್ಕೆ ಎತ್ತೆ ಅರೆಪ ಕೊಟ್ಟುಗ ನಮ್ಮ ಜಿತ್ತಿನ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ತಿದ್ದು ಅರೆಪು ದೊಡ್ಡ ಮರುವೈ ಒಂದು ಪತ್ತು ನಿಮಿಷ ಕೂಡ ಬೈಯಾಡು ಒಂದಕ್ಕೆ ನಮ್ಮ ಪೊತ್ತದ್ದು ದಿತ್ತು ಮಿಕ್ಸಿ ಗ್ರೈಂಡ್ ಮಾಡಿದಿನ ತಣ್ಣಪಾಡ ಉಲ್ಲುಡುನ ಮೋಪುಗ ಅಂತೊಟ್ಟಿದೆ ಗಸಿ ಬೋಡ್ತನ ಇಂಚ ಗಸಿಲಕ್ಕ ದೀವೋಳಿ ಅನ್ನೊಂದು ಚೂ ನಾನೊಂದು ಡ್ರೈ ಮಲ್ಪವೆ ಒಂದು ಹಿಂಗೆ ಸುಕ್ಕಾಗ ಮದೇ ಸುಕ್ಕ ರೆಡಿ ಆಂಡ್ ನೆಕ್ಕಿತ್ತ ಲಾಸ್ಟ್ ಕೊತ್ತಂಬಿ ಸೊಪ್ಪು ಆಡ್ದ ನೆಕ್ಕಿತ್ತ ಕೊತ್ತಂಬಿ ಸೊಪ್ಪು ಹಾಡಿಯ ಲಾಸ್ಟಿಗೆ